அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு புதிய அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. ஜனாதிபதி அனுர மற்றும் முன்னாள் எம்பி ஸ்ரீதரனுக்கு இடையில் முக்கிய சந்திப்பு. புதிய ஜனாதிபதி அனுரவை சந்தித்த அமெரிக்க தூதுவர் ஜூலி சங். பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். சர்ச்சைக்குள்ளான புலமை பரிசில் பரீட்சை, ஜனாதிபதி அனுரவின் புதிய உத்தரவு. லிட்ரோ நிறுவனத்துக்கு புதிய தலைவர் நியமனம். வாழ்வாதாரத்துக்காக மதுபான சாலைக்கு சிபாரிசு, விக்னேஸ்வரன் கொடுத்த பதில். காணிகளை விற்று வாழும் சந்திரிகா. கடவுச்சீட்டு கொள்வனவு குறித்து நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஜனாதிபதி அலுவலகத்தில் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவரை சந்தித்த அனுரகுமார திசாநாயக்க. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். எரிபொருள் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் பேருந்து கட்டணத்தை 4 வீதத்தால் குறைக்க முடியும் என அகில இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. இதன்படி 28 ரூபாவாக உள்ள குறைந்தபட்ச பேருந்து கட்டணத்தை 25 ரூபாவாக குறைக்க முடியும் என அதன் செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றனர். கடந்த கட்டண திருத்தத்தின் போது ஒட்டோ டீசலின் விலை 11 ரூபாவினாலும் இன்றைய நிலவரப்படி 24 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதால் பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறாயினும் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டாலும் முச்சக்கர வண்டி கட்டணத்தை குறைக்கும் சாத்தியம் இல்லை என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவனஸ் ஜகாரியனை அனுரகுமார திசாநாயக்க சந்தித்திருக்கின்றனர். இதன்போது புதிய ஆட்சிக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த தூதுவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினின் தனிப்பட்ட வாழ்த்துச் செய்தி ஒன்றையும் அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்திருக்கின்றனர். எமது ஆட்சியில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி புதின் தனது செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். இலங்கைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடலில் விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் ராஜதந்திர உறவுகளை பரஸ்பரம் மேம்படுத்துவதற்கு இரு தரப்பினரதும் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவதுடன் வர்த்தகம், முதலீடு, கலாச்சாரம் மற்றும் கல்வி போன்ற முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இரு தரப்பினரும் வலியுறுத்தி இருக்கின்றனர். புதிய ஜனாதிபதி அனுரவை சந்தித்த அமெரிக்க தூதுவர் ஜூலி சங். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றிருக்கின்றது.
இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது இலங்கை நாட்டின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். மேலும் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவதுடன் பொருளாதார மற்றும் சமூக ஒத்துழைப்பு தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. காணிகளை விற்று வாழும் சந்திரிகா. காணிகளை விற்று வாழ்கிறேன் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்திருக்கின்றார். தாம் ஜனாதிபதி பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுக் கொண்ட போது வங்கி கணக்கு மேலதிக பற்று நிலையில் காணப்பட்டிருக்கின்றது. இதுவரையில் காணிகளை விற்பனை செய்து வாழ்க்கை நடத்துவதாக குறிப்பிட்டிருக்கின்றனர். அரசாங்கத்திடமிருந்து தமக்கு எதுவும் கிடைக்கப் பெறுவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 9 ஆண்டுகளாக தமது ஓய்வூதியத்தை இடைநிறுத்தி இருந்ததாகவும் தம்மிடம் இருப்பதை ஏனையவர்களுக்கு வழங்கியுள்ளமையே தவிர யாருடைய பணத்திலும் நான் உணவு உண்ணவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தமது பணியாளர்களுக்கு தாமே சம்பளம் கொடுப்பதாகவும் மின்சார கட்டணம், நீர் கட்டணம் என்பனவற்றை தாமே செலுத்துவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர். அரசாங்கத்தினால் தமக்கு வீடு ஒன்றும் 4 வாகனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமக்கு ஓர் ஜீப்பும் காரும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கு 2 வாகனங்களும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். இந்த வாகனங்களும் தேவை என்றால் அவற்றையும் எடுத்துக் கொள்ளட்டும் எனவும் பஸ்ஸில் பயணம் செய்வதை தாம் வெட்கமாக கருதவில்லை என சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க குறிப்பிட்டிருக்கின்றனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றனர். ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தனது வாழ்த்துக்களையும் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளதுடன் சிநேகபூர்வ உரையாடலிலும் அவர் ஈடுபட்டிருந்தார். மேலும் இந்த கலந்துரையாடலின் போது ஈழத் தமிழர்களின் அடிப்படை உரிமைகள் தொடர்பான சாதக நகர்வுகள் தொடர்பில் ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் வலியுறுத்தி இருக்கின்றார். போர் மௌனிக்கப்பட்டதன் பின்னரும் வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட பாதக செயல்கள், பௌத்தமயமாக்கல், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பான புதிய அரசாங்கத்தின் கரிசனையையும் இதன்போது ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்துள்ளார். மேலும் நினைவேந்தல்கள் உள்ளிட்ட ஈழத் தமிழர்களின் உணர்வு ரீதியான விடயங்களுக்கு மதிப்பளித்து அதனை உறுதி செய்ய வேண்டும் எனவும் முன்னாள் எம்பி ஸ்ரீதரன் இதன்போது கேட்டுக் கொண்டுள்ளார். அத்தோடு தேசிய இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு நோக்கிய வரலாற்று திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என கோரிக்கை விடுத்ததோடு தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய தூய அரசியல் நகர்வுகள் சார்ந்த பயணத்தில் எங்களது ஆதரவு பரிபூர்ணமாக உங்களுக்கு வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்னாள் எம்பி ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியிருந்தார்.
சர்ச்சைக்குள்ளான புலமை பரிசில் பரீட்சை, ஜனாதிபதி அனுரவின் புதிய உத்தரவு. நடந்து முடிந்துள்ள 2024ஆம் கல்வியாண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் மதிப்பீட்டு நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். 2 வாரங்களுக்கு குறித்த மதிப்பீட்டு நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கின்றனர். புலமை பரிசில் பரீட்சையில் உள்ளடக்கப்பட்ட வினாக்களில் 3 வினாக்கள் வெளியில் கசிந்த விவகாரம் தற்பொழுது பாரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு இடர் ஏற்படுத்தாத வகையில் குறித்த 3 வினாக்களுக்குமான புள்ளிகளை வழங்குவதற்கு கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானம் மேற்கொண்டிருந்தது. எனினும் குறித்த விவகாரம் தொடர்பில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் பெற்றோர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து மதிப்பீட்டு நடவடிக்கைகளை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்திருக்கின்றது. எவ்வாறாயினும் குறித்த 3 வினாக்களுக்கும் முழுமையான புள்ளிகளை வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் மாற்றம் இல்லை என பரீட்சைகள் திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நேற்றைய தினம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாழ்வாதாரத்துக்காக மதுபான சாலைக்கு சிபாரிசு, விக்னேஸ்வரன் கொடுத்த பதில். கிளிநொச்சியில் வழங்கப்பட்டுள்ள மதுபான சாலை அனுமதி பத்திரங்களில் ஒன்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரனின் கோட்டாவில் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தின் கரடிப்போக்கு சந்தையில் இயங்கும் மதுபான சாலை ஒன்றுக்கான அனுமதி வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரன் ஊடாக பெற்றமை உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சி.வி. விக்னேஸ்வரன் 2024 2ஆம் மாதம் 19ஆம் தேதி அன்று எழுத்து மூலம் வழங்கிய கடிதத்தின் அடிப்படையிலேயே இந்த மதுபான சாலைக்கான அனுமதி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஊடாக வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உங்கள் பெயரில் இந்த மதுபான சாலை வழங்கப்பட்டுள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவருமான சி.வி. விக்னேஸ்வரனை தொடர்பு கொண்டு கேட்டபோது அந்த மதுபான சாலை அனுமதியை தாய் தந்தையற்ற ஒரு பெண்மணிக்கு பெற்றுக் கொடுத்தேனே அன்றி நான் எடுக்கவில்லை என்றும் பதிலளித்திருக்கின்றார். மேலும் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் 172 மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு அவை திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குறித்த விசாரணைகள் ஆரம்பமாகி உள்ளன என அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பகட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். கடவுச்சீட்டு கொள்வனவு குறித்து நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. வெளிநாட்டு கடவுச்சீட்டு கொள்வனவு செய்வது தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றது. 7.5 லட்சம் சாதாரண வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை தனியார் நிறுவனம் ஒன்றிடமிருந்து கொள்வனவு செய்வதனை தடுக்கும் வகையில் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த இடைக்கால தடை உத்தரவை இன்று நீதிமன்றம் நீக்கியிருக்கின்றது.
மனுதாரர்களுடனான இணக்கப்பாட்டின் அடிப்படையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கின்றது. இந்த இடைக்கால தடை உத்தரவினால் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் எழுந்துள்ள சர்ச்சை நிலைமை காரணமாக குறித்த தீர்மானத்தை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையாகி இருந்த மேலதிக சொலிசிட்டர் சுமதி தர்மவர்த்தன இது தொடர்பில் நீதிமன்றத்தில் கோரியிருந்தார். இந்த கோரிக்கைக்கு அமைய மனுதாரர்கள் தனியார் நிறுவனம் சார்பில் முன்னிலையாகியிருந்த சட்டத்தரணிகள் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை கருத்தில் கொண்டு இந்த இடைக்கால தடை உத்தரவை மாற்றிக்கொள்வதற்கு இணங்குவதாக தெரிவித்திருக்கின்றனர். இதன் அடிப்படையில் குறித்த இடைக்கால தடை உத்தரவினை நீக்கிக் கொள்ள நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எவ்வாறாயினும் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் கொள்வனவு செய்தல் தொடர்பில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை இடைநிறுத்துமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும் எனவும் அடுத்த வழக்கு விசாரணை வரையில் இந்த இடைக்கால தடை நீடிக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. இந்த மனு மீதான விசாரணைகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி மேல எடுத்துக் கொள்ளப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. லிட்ரோ நிறுவனத்துக்கு புதிய தலைவர் நியமனம். லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் புதிய தலைவராக சன்ன குணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவராக இருந்த முதித பீரிஸ் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொண்டதன் பின்னர் பதவி விலகியிருந்தார். கடந்த 26ஆம் தேதி கடிதம் மூலம் தனது பதவி விலகலை அவர் அறிவித்திருந்தார். லிட்ரோ நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக கடமையாற்றியிருந்த முதித பீரிஸ் கடந்த 2022 ஜூன் 13ஆம் தேதி லிட்ரோ நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் 2 வருடங்களுக்கு பிறகு கடந்த வாரம் அவர் பதவியிலிருந்து விலகியிருந்தார். அதை அடுத்தே குறித்த பதவிக்கு சன்ன குணவர்த்தன நியமனம் பெற்றிருக்கின்றார். மேலும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரை எரிவாயு தட்டுப்பாடு இருக்காது என்று பதவி விலகும் போது முதித்த பீரிஸ் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு புதிய அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் வரவு செலவு திட்டத்தினூடாக தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், நாட்டின் தற்போதைய நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு இவ்வாறான சம்பள உயர்வு சாத்தியமா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும். சம்பள அதிகரிப்பு எந்த மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் என்பது பல கட்டங்களில் செய்யப்படுமா என்பதும் வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பின் போது கலந்துரையாடி தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயமாகும். எனினும் அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பது எமது அரசாங்கத்தின் கொள்கையாக இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.